நீங்க சிவில் சர்வெண்ட் நீங்க முடிவு பண்ணி உள்ள இறங்குறீங்க அப்படின்னா முழுதாக உங்களை இந்த நாட்டுக்கு நீங்க அர்ப்பணிக்கிறீங்க. முழுதாக. அது எங்கே வேண்டுமானாலும் நீங்க போகலாம், எந்த இடத்துக்கு வேணாலும் நீங்க போகலாம், எந்த விதமான ரிஸ்க் வேணாலும் நீங்க எடுக்க வேண்டி வரும். அது எப்படிப்பட்ட அதிகாரி? பார்டர் டிஸ்ட்ரிக்ட் கிடைக்கலாம், ஐஏஎஸ் அதிகாரியா, நார்த் ஈஸ்ட் கிடைக்கலாம், ஜம்மு அண்ட் காஷ்மீர் பஞ்சாப் இருக்கலாம், சென்ட்ரல் பார்ட் ஆஃப் இந்தியா கிடைக்கலாம், சதர்ன் பாயிண்ட் கிடைக்கலாம். எதற்காக திரும்ப நான் அதை எம்பசிஸ் பண்றேன்னாங்க, நிறைய சிவில் சர்வீஸ் சகோதர சகோதரிகள் கொஞ்சம் இன்னைக்கு ஹாப்பினஸ் கோஷன்ட் குறைவாக இருப்பதை நம்ம பார்க்குறோம். ஒரு மன நிறைவு, டெப்டேஷன் போகலாமா, திரும்ப அஞ்சு வருஷம் ஹோம் ஸ்டேட்டுக்கு வந்துடலாமா, அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டை சொல்லி ஆக்டிவேட் பண்ணலாமா, இல்லை இன்டர் ஸ்டேட் டெப்டேஷன் போகலாமா? இன்னைக்கு நான் உங்களிடம் அன்பான வைக்கக்கூடிய ஒரு வேண்டுகோள், எவ்வளவுக்கு எவ்வளவோ உங்களோட நம்முடைய தாய்மொழி, நம்முடைய தாய் திருநாடு, நம்முடைய தமிழ் மாநிலத்திலிருந்து வெளி எவ்வளவுக்கு எவ்வளவு போறீங்களோ ஆரம்ப கால கெரியர்ல அவ்வளவு விஷயங்கள் ஒரு மனிதனாக நீங்க கத்து கற்றுக்கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு, ஒரு சேலஞ்சா நீங்க எம்ப்ரேஸ் பண்ணிக்கணும். அன்ஹாப்பி சிவில் சர்வன்ட்ஸ் நமக்கு வேண்டாங்க, உங்களுக்கும் வேண்டாம், நாட்டுக்கும் வேண்டாம், யாருக்கும் வேண்டாம். Nobody needs an unhappy civil servant. ஒரு ஒரு நாளும் பணியில் இருக்கும் பொழுது அதை சுமையாக பார்ப்பவர்கள். போன வாரம் பார்த்தீங்கன்னா கர்நாடகா மாநிலத்தில் ஒரு துயரமான செய்தியை பார்த்தேன். இந்த பேட்ச் ஐபிஎஸ் ஆஃபீஸர் கர்நாடகாவில் ரிப்போர்ட் பண்ணிட்டாரு. மைசூர் போலீஸ் அகாடமியில் ஸ்டேட் ட்ரைனிங் மூணு வாரம் முடிச்சுட்டு அவருடைய ஃபர்ஸ்ட் சார்ஜ் ஏஎஸ்பி ஹாசன் எடுக்கிறதுக்கு ரோட்ல போறாரு, ஆக்சிடென்ட் ஆகி இறந்துடுறாரு. நீங்க செய்தித்தாளில் பார்த்துருக்கலாம், டிவியில் பார்த்துருக்கலாம். எல்லா சிவில் சர்வெண்ட்டுமே நீங்க முழுமையாக இந்த நாட்டிற்கு அர்ப்பணித்த பிறகு you have to understand that you are dedicating yourself fully to this country's progress. உங்களுக்கு விருப்பு வெறுப்பு என்பது பெரிதாக இருக்கக்கூடாது என்பதற்குத்தான் திரும்ப திரும்ப இந்த பாயிண்ட்டை நான் சொல்றேன். ஏன்னா இதெல்லாம் உங்க ப்ரிப்பரேஷன்ல வந்து வர ஆரம்பிச்சதுன்னா ரொம்ப ஈஸியா போயிடும். ரவீந்திரநாத் தாகூர் ரொம்ப அருமையா சொல்லுவார், anything is possible in life provided you create the capacity to receive it அப்படிம்பார். வாழ்வில் எதுவும் சாத்தியமே, எப்பொழுது சாத்தியம் என்றால் எது வந்தாலும் கூட அதை கிரகிக்கக்கூடிய தன்மையை நீங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும். உங்க மனசுல அதை உருவாக்கிட்டீங்கன்னா எனி திங் is possible அப்படிம்பார். ரொம்ப பியூட்டிஃபுல்லா சொல்லுவார். Anything is possible in life provided you create the capacity to receive it. அதனால் இன்னைக்கு சிவில் சர்வன்ட்ஸ் நிறைய பேர் தோற்பது அப்படிங்கிற வார்த்தையை நான் பயன்படுத்த மாட்டேங்க. சிவில் சர்வீஸை பொறுத்த வரைக்கும் தோல்வின்னு ஒன்று கிடையாது. அது வெளியிருந்து சிவில் சர்வீஸே தெரியாதவங்க அந்த வார்த்தையை பயன்படுத்துவாங்க. ரவீந்திரன் அவர்கள் சிவில் சர்வீஸ் எழுதுனாங்க, அவங்களுக்கு சிவில் சர்வீஸ் கிடைக்கல, இதை தோல்வின்னு யாராவது பார்த்தாங்கன்னா அவங்க தான் பெரிய முட்டாளா இருக்கணும். அதனால் தான் ஒரு பயிற்சி மையத்தை உருவாக்கி ஆயிரம் ஆயிரம் சிவில் சர்வெண்ட்டை உருவாக்கி இருக்கிறாங்க. அதனால் சிவில் சர்வீஸ்ல ப்ரிப்பேர் பண்றவங்க யாரும் தோல்வி என்கின்ற வார்த்தையை கையில் எடுக்காதே. It is condition.